வணக்கம் நண்பர்களே, டயட் சம்மந்தமாக பார்ட் டூ நம்ம ரெண்டாவது வீடியோ போகிறோம்னு சொல்லியிருந்தோம். நண்பர்கள் கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ல, இந்த வந்தாச்சு. வணக்கம் சார்.
வணக்கம்.
கர்ணன் சார் வந்துட்டு ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும், டிப்ளமோட்டிக் நியூட்ரிஷன் சுகர் சம்மந்தமாக அவர் ஏற்கனவே பேசியிருக்காரு, அவங்க வாழ் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு. இன்றைக்கி வந்துட்டு அந்த சுகர் வரா வந்தவங்களும் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான சாப்பிடணும் விஷயம் என்ன பண்ணணும்னு ஒரு மூணு விஷயம் சொல்லணும்னு இருக்காரு. நான் அவர் பக்கமே கொஸ்டினை திருப்பிறேன். சார், அந்த மூணு விஷயத்தை தயவுசெய்து நம்ம ஆடியன்ஸுக்கு, நம்ம நண்பர்களுக்கு, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு சொல்லுங்கள். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இப்போ நம்ம கிளியராக என்ன அப்படின்னா, நம்ம எந்த மாதிரியான உணவுகள் வந்து டயபெட்டிக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது. இந்த டயபெட்டிக்ஸ் நம்ம அவாய்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, நார்மலாக வந்து கார்ப்ஸ் அதிகமாக உள்ளதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன கார்ப்ஸ் கார்ப்ஸ்னு எல்லாமே சொல்கிறாங்க. கார்போஹைட்ரேட்டு, அதாவது கிளசிமிக் இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். கிளசிமிக்கல் இண்டெக்ஸில் வந்து மோர் தென் வந்து ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து நம்ம கிளசிமிக் இண்டெக்ஸில் ஹை இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். அது கீழே இருக்கிறதெல்லாம் வந்து லோ இண்டெக்ஸு. இதை எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னம்னாக்க, நம்மளுடைய அந்த ஒரு சார்ட் இருக்குது. அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஜிஐ சார்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஜிஐ சார்ட்டில் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரைஸு, இந்த மைதா, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மோர் தென் ஃபிஃப்டி ஃபைவ் செவன்ட்டியோட இருக்கும். அந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் வந்து உணவுகளை எடுத்துக்கிறாதீங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய ஃபேட் ஐட்டங்கள், ஃபேட்டில் வந்து நம்ம நார்மலாக சொல்லுவோம், மேக்ஸிமம் எடுக்கக்கூடாத ஐட்டங்கள் ரெண்டு ரெண்டு ஐட்டம் சொல்லுவோம். டிரான்ஸ்ஃபேட்டு, ஸ்டேச்சுரேட் ஃபேட்டு. இந்த ஸ்டேச்சுரேட் ஃபேட்டு அப்படின்னா அனிமல் ஃபேட்டு. அப்புறம் நம்ம வந்து மில்க்கு வந்து மில்க்லேயும் வந்து ஹை ஃபேட் ஐட்டங்கள் வந்து இருக்கும். இந்த கீஸு, அப்புறம் அதில் வந்து ப்ராசஸ் பண்ணது, அந்த ப்ராசஸ் ஐட்டங்கள் வந்து அதை ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் எடுக்காதீங்க. அதாவது அந்த ஐஸ்கிரீமு, அந்த மில்க்கு சார்ந்த ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த உணவுல மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து நார்மலாக இந்த டிரான்ஸ்ஃபேட்னு சொல்லுவாங்க. இந்த டிரான்ஸ்ஃபேட் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக பேக்கரி ஐட்டங்களை ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபேட் சொல்லுவாங்க. அதாவது ஆயிலோட மிக்ஸ் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய அனைத்துமே என்னமே டிரான்ஸ்ஃபேட் தான். ஸோ இந்த ஐட்டங்களை மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து சோடியம், அதாவது நார்மலாக சொல்கிறது சோடியம், உப்பை வந்து நீங்கள் ஓரளவு அளவுகளை வந்து ஓரளவு மீடியமான அளவுகளாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மற்ற ஐட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக நம்ம காய்கறிகள் இதெல்லாம் வந்து நம்ம வழக்கமாக நம்ம சேர்க்குற உணவுகள்லாம் நீங்கள் இது பண்ணுங்கள். நன்றி.
சார், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டீங்க. நான் ஏற்கனவே அந்த முதல் வீடியோவில் சொல்லியிருந்தேன், டயட் அப்படின்றது எல்லாருக்குமே பொதுவானது இருக்காது. ஒருத்தர் வந்து லோடு மேன் வேலை பார்ப்பாரு, விவசாய வேலை பார்ப்பாரு. இந்த பக்கம் வந்துட்டு ஐடி ப்ரொஃபஷனல், டீச்சர் ப்ரொஃபஷனாக இருப்பாங்க. ஹைட்டு வெயிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனால் கார்போஹைட்ரேட்டு அவங்களோட உணவு முறைமை ஒரே அளவு இருக்கக்கூடாது, இருக்காது இல்லையா? ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே நல்லா எரிச்சிருவாங்க, வேலை செஞ்சு எரிச்சிருவாங்க. இவங்க வந்து உடல் உழைப்பு கம்மியாக இருக்கும். அப்போ இவங்க இந்த அளவீடை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு வந்து மருத்துவர்கிட்ட போயிட்டு தான் டயட் வாங்குறதா, இல்லை இவங்க சுகர் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி இதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
பொதுவாக வந்து நம்ம சுகரை பொறுத்தளவு பார்க்கும்போது நம்ம வந்து இன்டர்மீடியட் வந்து அடிக்கடி நீங்கள் செக் பண்ணிக்கங்க. குளுக்கோஸ் லெவல் வந்து பாடியில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு நீங்கள் மேக்ஸிமம் செக் பண்ணிக்கங்க.
அடிக்கடினா எப்படி சார்?
குளுக்கோஸ் லெவல் பாடியில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
சுகர் வராதவங்களா சுகர் வந்தவங்களா எல்லாருமே?
எல்லாருமே ஜென்ரலாக ஒரு செக்அப் பண்ணிங்க, எல்லாருமே வந்து செக் பண்ணிங்க.
ஓகே, சரி.
அதே மாதிரி கொலஸ்ட்ரால் லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட் ஒன்று எடுத்துங்க. அதில் வந்து கொலஸ்ட்ராலுடைய எல்லா Profile.
லிப்பிடு Profile, okay.
அதில் வந்து எல்லா கொலஸ்ட்ரால் லெவலும் நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு நாலு கொலஸ்ட்ரால் இருக்கும், டோட்டல் கொலஸ்ட்ரால் இருக்கும், ட்ரைகிளிசரைடு இருக்கும், எல்டிஎல் இருக்கும், ஹெச்டிஎல் இருக்கும், அப்புறம் ரேஷியோ கடைசியாக ரேஷியோ இருக்கும்.
okay. ம் ம்
ஸோ இந்த டெஸ்ட் நீங்கள் ஒன்று எடுத்துங்க.
ம்
அப்புறம் அடுத்து வந்து பிபி நம்ம நார்மலாக இருக்கான்னா நீங்கள் இடையில மேக்ஸிமம் வந்து நீங்கள் நம்ம கிளினிக்கில் ஜென்ரல் கிளினிக்கில் செக் பண்ணிக்கலாம், அல்லது வீட்டில் ஒரு மிஷினோட நீங்கள் வந்து வாங்கி வந்து செக் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஸோ இந்த மூணுமே நம்ம மேக்ஸிமம் வந்து செக் பண்ணிட்டீங்கனாலே ஓரளவு வந்து நம்ம இந்த சுகரை வந்து மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணுறத ஈஸியாக அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம்
தொண்ணூறு சதவீதம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அப்போ அப்போ இந்த அளவு வந்து நம்ம தான் கண்டுபிடிக்கின்றீங்க இல்லையா?
அது அளவு மேக்ஸிமம் வந்து லேப் ரிப்போர்ட்லேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ம்
அது வந்து எந்தெந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ சுகரை பொறுத்தளவுனா வந்து நூற்றி இருபது அப்படின்னு நார்மலாக வந்து நம்ம வெறும் வயிற்றுல வந்து அதாவது மீடியம் வந்து எப்படின்னா ஆவரேஜாக நூறுக்குள்ளே இருக்கணும், நூற்றி இருபது வரைக்கும் இருக்கலாம் இருக்கலாம்.
ம் ம் இருக்கலாம்.
கொஞ்சம் ஏஜ் மாறும்போது நம்ம கொஞ்சம் வேரியேஷன் ஆகும், ஒரு பத்து பாயிண்ட் இருபது பாயிண்ட் வேரியேஷன் இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
ம் ம்
அது மாதிரி பிபியை பொறுத்தளவு one twenty one twenty eighty இந்த மாதிரி இருக்கணும்.
okay ரெண்டுமே இது நூறு டு நூற்றி இருபது, பிபி வந்து eighty to one twenty.
ம்
Okay நண்பர்களே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சதான் நான் ஞாபகப்படுத்துகிறோம். அடிக்கடி செக்கப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கான அந்த உணவு அளவை வந்து நம்ம கண்டுபிடிங்க. இல்லை நான் இந்த மாதிரி சார் மாதிரியான நிபுணர்கள் எக்ஸ்பர்ட்கிட்ட போயிட்டு டயட்டை வாங்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you sir.
நன்றி, வணக்கம்.